வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 28/5/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். மக்களை வருத்தி கொண்டிருந்த அக்னி நட்சத்திரம் இன்றுடன் முடிவடைகிறது. மழை பெய்து ஈடுகட்டியிருந்தாலும் முறைப்படி அக்னி நட்சத்திரம் இன்றோடு முடிகிறது, நிவர்த்தியாவது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 8:30 வரை, பிறகு மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இரவு 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை ராகு காலம். குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை குளிகை நேரம். யமகண்ட நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 வரை யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை சூலம். பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:52 நிகழும். இன்றைய திதி இன்று மாலை 3:26 வரை பஞ்சமி திதி, அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 9:46 வரை உத்திராடம், பிறகு திருவோண நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:17 வரை கவுளவ கரணம். அதன் பிறகு மாலை 3:26 வரை தைத்துள கரணம், பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:51 வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளில் இந்த சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்கு உடன் கிடைக்கும். சரிங்களா? நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்யவும் உங்களுடைய திறமையை முழுக்க பயன்படுத்தி அந்த செயலிலே வெற்றி காணவும் இன்றைய நாள் உங்களுக்கு கிரக சஞ்சாரங்கள் அருமையாக இருக்கு. ஆக இன்றைய நாளில் உங்களுடைய முயற்சி அது வெற்றியளிக்கும். அதுக்கு கிரகங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிது. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிலும் ஆர்வம் ரொம்ப முழுக்க ஈடுபட்டு செய்கிற மாதிரி எண்ணங்களும் தோன்றும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேலும் மேலும் உயர எண்ணங்கள் தோன்றக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இதுவரை இருந்து வந்த தலைவலி இனி தலைவலி இருக்காது. அதுக்கான வைத்தியத்தை நீங்கள் கைவிட்டுடலாம். மாத்திரை எடுக்கிறதையும் நிப்பாட்டிக்கலாம். சிலருக்கு உடல் பிணியிலிருந்து இன்று விடுதலை கிடைக்கக்கூடிய நாளாகவும், அலுவலகத்திலே உங்களுக்கு நேரம் தவறாமல் செல்வதற்கான நல்ல நல்ல காலங்கள் வந்துவிட்டது. இனி இப்படி ஒரு பிரச்சனை ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்காது. வீட்டிலையும் கணவன் மனைவி உறவு நெருக்கம் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான கலர் இளம் பச்சை நிறங்க.
இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விஐபியோட சந்திப்பு நிகழக்கூடிய நாளாகவும், மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும் இருக்கும் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய ஜெயம். இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அது மாதிரி பழைய வேலைகள், பாக்கி இருந்த வேலைகள் எல்லாமே இன்னைக்கு செய்து முடிக்கலாம். வரவு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளில் புதியவர்களை சந்திக்க நேரும். புதிய நண்பர்களோ உறவினர்களோ புதியவர்களை சந்திக்க நேரும். அவர்களுடைய ஆலோசனையும் நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாகவே அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான கலர் வெளிர் மஞ்சள் நிறம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் எப்பொழுதும் கவனமாக இருக்கணுங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் கவனம் அவசியம் தேவை. மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய பணம் வர வேண்டிய பணம் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு இன்னைக்கு மேம்படும். ஆமாங்க, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது அடுத்தவர்கள் பாசம் வைப்பதைப் போல நீங்களும் பிறர் மீது பாசங்கள் வெளிப்படுத்த இன்னைக்கு உகந்த நாள். இன்றைய நாளில் தாய் தந்தை உறவு மேம்படும். குழந்தைகள் மீது அளவு கடந்த பாசம் ஏற்படும். அந்த பாச போராட்டம் நிகழக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இந்த நாளில் கடகராசி அன்பர்கள் மன சங்கடங்களை மாற்றி அமைக்க வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. நிர்வாகத்தில் வேலை பார்க்கும் அன்பர்கள் உங்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கடகராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒற்றுமை ஏற்படக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அறிவு கூர்மையோட செயல்பட வேண்டிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நண்பர்கள் உதவியும் சகோதர சகோதரிகள் உதவியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அலுவலகத்தில் சக ஊழியர்களின் உதவியும் கிடைக்கும் உங்களுக்கு. ஆக இன்றைய நாள் மற்றவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அரசு வங்கிகளில் நீங்கள் கடன் கேட்டிருந்தால் அந்த கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருள் வரவு, பண வரவு இதெல்லாம் இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு நிகழும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான கலர் ஆரஞ்சு கலர். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆர்வம் மேம்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாகவும், போட்டியாளர்கள் உங்களை கண்டு அஞ்சி போகக்கூடிய நாளாகவும், மொத்தத்தில் உங்களது பக்கம் ஆதரவு கொடுக்க வேண்டிய குடும்பத்தாரும் உங்கள் பக்கம் நிற்கிறாங்க. அதனால் இன்றைய நாள் போட்டியில் வெற்றின்னு கூட சொல்லலாம் உங்களுக்கு. அதில் மாற்றம் இல்லை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான கலர் வெளிர் மஞ்சள் நிறம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கோயிலில் ஏதேனும் பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு டாக்குமெண்ட்ரி கையெழுத்து இன்னைக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு மனை வாங்கிறதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலாம், அல்லது வீடு விற்கலாம். ஆக இன்றைய நாள் பதிவுத்துறையில் நீங்கள் கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவும் ஒரு அனுபவம் தான். ஆமாம், இன்னைக்கு கிடைக்கிறது ஒரு அனுபவம் தான். ஆமாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் முன்கோபம் அதிகம் வரும். அதனால் முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சுகமான நாளாகவே அமைஞ்சிரும். முன்கோபத்தை குறைக்க கொஞ்சம் நிதானம் தேவை.
கவனமும் தேவை. இதை ரெண்டையும் நீங்கள் மென்ஷன் பண்ணாவே கோபம் குறையும். யார் மீதும் கடின வார்த்தையை பயன்படுத்தாமல் இருந்தால் கோபம் குறையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான கலர் சாம்பல் நிறம். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும் உங்களுக்கு இன்னைக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சகோதரன் சகோதரிகள் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கைப்பொருளை ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். வெளியில் செல்லும்போது செல்ஃபோனை கவனமாக பார்த்துக்கணும். வண்டியில் செல்லும்போது ஹெல்மெட், டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப அதிக கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைய நாளில் கைப்பொருள் தவறுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இந்த விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கவனமும் நிதானமும் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்திலும் உங்களுக்கு குழந்தைகளின் ஆசையை நிறைவேற்றி வைப்பீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. சிகப்பு நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கலர். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறரின் ஆலோசனை எடுத்துக்கணும் நீங்கள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்து சென்றால் கெட்டு போவதில்லை என்பது போல இன்னைக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறருடைய உதவியும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆக்கப்பூர்வமான செயலை செய்து முடிப்பீங்க. ஒரு செயல் செஞ்சாலும் நல்ல செயலாக இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. இன்றைய முயற்சிகள், அதற்கான முயற்சி, ஆமாம், ரொம்ப நாளாகவே இந்த முயற்சி எடுத்து எடுத்து தடைபட்டிருந்தது. அந்த முயற்சி இன்னைக்கு வெற்றிகரமாக செய்து முடிக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு குடும்பத்திலையும் பாராட்டு, அலுவலகத்திலையும் உங்களுக்கு பாராட்டுங்க. ஆக இந்த செயல் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி கண்டதுனால பிறரால் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாகவும் மனதுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான கலர் செந்நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க இன்னைக்கு.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்லதுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் ரெஸ்ட் தேவை. உங்களுக்கு உடல் பிணி, உடல் அசதி, சோர்வு, ஆமாங்க, இதெல்லாம் கொஞ்சம் தலை தூக்கி பார்க்கும். இந்த நாளில் மட்டும் கொஞ்சம் உடல் அசதிக்காக கொஞ்சம் ரெஸ்ட்டு போட்டிங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 மணிக்கு பிறகு நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. அப்புறம் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உடல் நல்லா இருந்தால் தானே, சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுதலாம். அதனால் மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான கலர் வெள்ளை. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒப்பந்தங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் ஏற்படும் இன்னைக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி கலந்த நாளாகவும், இந்த நாள் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு ஏற்படும். அப்படியே இல்லைன்னா அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று ஒரு 3 நிமிடம் அல்லது 5 நிமிடம் மௌனமாக இருந்து சென்றீங்கன்னா இன்னைய நாள் முற்றிலும் உங்களுக்கு ஒரு எனர்ஜி, புத்துணர்வு கிடைச்சது மாதிரி இருக்குங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் கோபம், குரோதம், விரோதம் எல்லாமே மாறிடும். இன்றைக்கி கோயிலுக்கு சென்றீங்கன்னா நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, இளம் மஞ்சள் நிறம் உங்களுக்கு அருமையான கலருங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகம் பற்றி கொஞ்சம் யோசிக்க வேண்டியது, புத்தி கூர்மை இன்று தேவை உங்களுக்குங்க. ஆமாம். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவி உறவு சீர்படும். கொஞ்சம் வம்பும் சண்டையுமா இருந்த கணவன் மனைவி இன்று அதை ஒழுங்கினமாக நடந்துப்பாங்க. குழந்தைகள் உங்கள் மீது பாசம், பாராட்டு எல்லாரும் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூரிலிருந்து உறவினர்கள் வருகையும் உண்டு இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான கலர் பச்சை.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் மாறக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தொழில்நுட்பங்கள் புதுசாக நீங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.